Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் கமெண்ட்ஸில் உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு கொடுக்குறீங்களோ அந்த தகவலை நான் ஒவ்வொரு எபிசோடாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் சில முக்கியமான விஷயங்கள் எபிசோடாக கொடுக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது பயன்படணும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கலாம். இல்லை யாராவது என்கிட்ட பர்சனலாக பார்த்து உடனடியாக இது ஒரு எபிசோடாக போடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி சில காரணங்கள்னால இந்த மாதிரியான எபிசோடு உங்களுக்கு வருது. அந்த மாதிரி இந்த எபிசோட்ல மார்கழி மாதம் ஆரம்பிச்சு எல்லாரும் கோலாகலமா ஒரு தெய்வீக மாதம் அப்படின்னு சொல்லணும். இந்த மார்கழி மாதத்தை எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கோலாகலமா, பெண்மணிகள் முக்கியமா காலையில எழுந்து ஸ்நானம் பண்ணி கோலம் போட்டு ரொம்ப சந்தோஷமா ஆன்மீகத்துல ஈடுபடக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு காலத்துல பெண்மணிகள் வீட்டுல பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு, பண்ணக்கூடாத சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அது என்ன? அது ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான விஷயங்கள் தான். அது தெரியாம நிறைய பேர் பண்ணிடுறாங்க. அது என்ன, அந்த பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன, பண்ணக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்து இந்த எபிசோட்ல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொரு செடி ஆசையா வாங்குவோம். என்ன அப்படின்னா ரோஜா செடி வாங்குவோம். அதே மாதிரி நிறைய பேர் செம்பருத்தி வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க, நந்தியாவட்டை வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நிறைய பேர் அந்த சீடு போடணும், இந்த மாதிரி நிறைய செடிகள் வாங்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். இந்த மார்கழி மாதத்துல கட்டாயம் எல்லாரும் வாங்க வேண்டிய ஒரு செடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை வைத்தால் என்ன பலன், அந்த செடி என்ன அப்படின்றதெல்லாம் இந்த எபிசோட்ல பார்க்கலாம். முக்கியமா மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே, மார்கழி அப்படின்னாலே எல்லாருக்கும் ஆகாத ஒரு மாதமாக நிறைய பேர் சொல்லிடுறோம். ஏன்னா அந்த மாசத்துல கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த மாசத்துல எதுவும் நடக்கக்கூடாது, இந்த மாதிரியே நிறைய பேரு அந்த மாதம் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒதுக்கி வச்சிடுறோம். ஆனா அந்த மாதம் உண்மையாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகான மாதம். ஏன் பரமாத்மாவே அந்த மாதத்தை பத்தி அற்புதமாக பேசியிருக்கார் அப்படின்னா அந்த மாதத்துக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்கணும். இந்த மாதத்துல ஆரம்பிச்சாச்சு, இந்த மாதம் ஆரம்பிச்சு போயின்னு இருக்கு. அதனால இந்த எபிசோட்ல கண்டிப்பா இந்த விஷயங்கள் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. என்ன அப்படின்னா, முதல்ல பண்ணக்கூடாதது என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா மார்கழி மாதம்னாலே முக்கியமா பெண்மணிகள் வீட்டுல என்ன பண்றோம், காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும். பண்ணக்கூடாதது என்னன்னா, காலையில ஒரு 8 மணி 9 மணி, இப்போ சண்டே தானங்க, எங்களுக்கு வேலை இல்லை, அதனால நாங்க எங்களுடைய அலுவலகம் போக வேண்டாம், அதனால நாங்க சந்தோஷமா தூங்குறோம் அப்படின்னு இந்த மார்கழி மாதத்துல முக்கியமா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா மார்கழி மாதம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அவ்வளவு விசேஷம். பிரம்ம முகூர்த்த நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விடிய கார்த்தால் இருக்கு பாருங்களேன், அவ்வளவு ஒரு அற்புதமான காலம். நிறைய பேரு நீங்க வந்து இங்க இந்தியால இருக்கீங்க, அதுவும் முக்கியமா இந்த சவுத் சைட்ல இருக்கீங்க அப்படின்னா மார்கழி மாதத்துல நம்மளுடைய வீட்டு வெளியில அப்படியே பஜனை பண்ணிட்டு போவாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளவு ஒரு தெய்வீகமா இருக்கும். அந்த திருப்பாவை திருவெம்பாவை கேட்காத இடமே இருக்காது மார்கழி மாதத்துல. அப்போ பெண்மணிகள் முக்கியமா அது சாட்டர்டேவாக இருந்தாலும் சரி சண்டேவாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த நாட்கள் இந்த மாதத்தில் லேட்டா எழுந்திருக்கிறத தயவு செஞ்சு தவிர்க்கணும். அதுதான் முதல் வேண்டுகோள். ஏன்னா நீங்க காலையில எழுந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயும் போல பல் தேய்ச்சு ஸ்நானம் பண்ணி நம்மளுடைய பூஜை அறையில விளக்கை ஏற்றி, நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இது பண்ணக்கூடாத ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்மணிகளுக்கு பொதுவாக ஒரு வழக்கம் உண்டு. என்னன்னா, தினம் காலையில எழுந்து இந்த மார்கழி மாதத்துல பூஜை பண்ணுவாங்க. அப்போ காலையில பூஜை பண்ணணுமே, பூஜை பண்ணதுக்கு அப்புறம் ஆஃபீஸ் போகணுமே, இந்த வேலையெல்லாம் இருக்கு அப்படின்றதுனால என்ன பண்ணிடுறாங்க, வீட்டு வாசல்ல போடக்கூடிய அந்த பிரம்மாண்டமான கோலத்தை முதல் நாள் ராத்திரியோ சாயங்காலமோ போட்டுடுறாங்க. அதை தயவு செஞ்சு தவிர்க்கணும், அது பண்ணவே கூடாது. அன்னைக்கு காலையில எழுந்து பல் தேய்ச்சு ஸ்நானம் பண்ணி பூஜை அறையில முதல்ல விளக்கை ஏத்தினதுக்கு அப்புறம்தான் வீட்டு வாசல்ல போய் நீங்க கோலம் போடுங்க. மார்கழி மாதமாக இருக்கு, உங்களுக்கு பெரிய கோலம் போடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எழுந்துக்கோங்க. இல்லையா சின்ன கோலம் போட்டாலும் பரவாயில்ல, ஆனா காலையில தான் அந்த கோலத்தை போட வேண்டும். தயவு செஞ்சு இந்த விஷயத்தை கடைபிடிச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து முந்தின நாள் போடுறது ஆகாது, அது பண்ணக்கூடாது. இப்போ மார்கழி மாதத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பண்ணக்கூடாதது முக்கியமா இதுதான். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். எல்லாருக்குமே திருப்பாவை திருவெம்பாவை தெரியுமா அப்படின்னா கிடையாது. நிறைய பேருக்கு திருப்பாவை திருவெம்பாவை தெரியாது. அப்போ திருப்பாவை திருவெம்பாவை இந்த மார்கழி மாதத்துல கேட்டோம் அப்படின்னா, அதுவும் இல்லாம காலங்கார்த்தால கேட்டோம் அப்படின்னா, அது கோடி பலனை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருப்பாவை திருவெம்பாவை அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு கோடி பலன்கள் அப்படி இப்படி கிடையாது, கோடி பலனை கொடுக்கக்கூடியதுதான் இந்த திருப்பாவை திருவெம்பாவை. காலையில எழுந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு, எல்லாருக்கும் ஸ்மார்ட் போன் இருக்கு, உங்களோட வீட்டுல அந்த திருப்பாவை திருவெம்பாவைய கண்டிப்பா ஒரு கேசட்லயோ ஒரு டிவிடிலயோ எதுலயோ உங்க போன்லயோ அந்த திருப்பாவை திருவெம்பாவை கேட்டாலே போதும், அவ்வளவு விசேஷம். ஏன், கடவுளோட நாமத்தை ஸ்மரிச்சாலே போதும், அவ்வளவு விசேஷம். அப்போ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் முழுக்க திருப்பாவை திருவெம்பாவை உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரோடைய செவிலையும் அது கேட்கணும். இது முதல் முக்கியமான விஷயம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், எப்படி ரெண்டு விஷயம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கோ ரெண்டு விஷயம் பண்ணணும் மார்கழியில. ஒண்ணு, தினம் திருப்பாவை திருவெம்பாவை கேட்கணும். இப்போ முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எபிசோட ஆரம்பிக்கும் பொழுது சொன்னேன், மார்கழி மாதத்துல வாங்க வேண்டிய ஒரு செடி அப்படின்னு இருக்கு. வாங்கினா ஓகே, வாங்காட்டியும் ஓகே, அப்படி கிடையாது, கண்டிப்பாக வாங்கணும். ஏன் அப்படின்னா, நான் இந்த செடியோட விஷயம் பத்தி பேசும்பொழுது உங்களுக்கு புரியும். நம்மளுடைய வீட்டுல பொதுவாக நிறைய பேருக்கு செடி வைக்கிற வசதி இருக்காது. உங்களுக்கு வசதி இல்லாட்டியும் இந்த ஒரு செடி கண்டிப்பாக நீங்க எங்க வேணாலும் வைக்கலாம், எல்லாரும் வைக்கணும். முக்கியமா இந்த மார்கழி மாதத்துல நீங்க வாங்கின்னு வந்து வைங்க. அது என்ன செடி? எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு செடி, இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு செடி அப்படின்னு சொல்லணும். என்ன? துளசி. இந்த துளசி அப்படின்னு சொல்லும் பொழுதே, துளசியை பார்க்கும் பொழுதே நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு பாரம் இறங்குற மாதிரி இருக்கும். நீங்க துளசி உடைய மகத்துவம் என்னன்னு நான் தனித்துவமான ஒரு எபிசோடா கொடுத்துருக்கேன். அதோட Link நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஆனா இந்த துளசி செடியை வச்சு ஒரு மாடத்துல வச்சு நீங்க தினம் அதை சுத்தி ஸ்லோகம் சொல்லி துளசி வழிபாடு பண்ணி பாருங்களேன், உங்க மனசுல ஏற்படுற ஒரு நிம்மதி உங்களுக்கு நீங்க அனுபவிச்சா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இந்த மார்கழி மாதத்துல உங்க வீட்டுல துளசி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, கண்டிப்பாக துளசி இருந்தாலும் ஒரு புது துளசி செடி வாங்கி வைங்க. துளசி முக்கியமா ஒண்ணு ரொம்ப ரொம்ப கவனமா கேட்டுக்கோங்க. வீட்டுல துளசி ஆட் நம்பர்ஸ்ல இருக்கணும், ஈவன் நம்பர்ஸ்ல இருக்கக்கூடாது. ஒரு துளசி இருக்கலாம், இல்ல 3 இருக்கலாம், 5 இருக்கலாம், அப்படி 2 4 6 அப்படி இருக்கக்கூடாது. அப்போ உங்க வீட்டுல ஏற்கனவே ஒண்ணு இருந்தா இன்னும் 2 வாங்கி வைங்க. உங்க வீட்டுல இல்லையா ஒரே ஒரு துளசி செடி வாங்கி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்தில் துளசி யாரு? மகாலட்சுமியோடைய அம்சம். துளசியோட இந்த ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட்ஸ், மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் பார்த்தோம்னா ஆன்மீக ரீதியான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. சுவாமிக்கு ரொம்ப பிடிச்சது துளசி. துளசியால அர்ச்சனை பண்ணா விசேஷம், அவ்வளவு பலனை அள்ளி கொடுக்கும் துளசி மலர். அதே மாதிரி மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் நீங்க பார்த்தீங்கன்னா அது கிட்னிக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, நீங்க சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுக்கு நல்லது. இந்த குழந்தைங்களுக்கு கபம், ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் சொல்லுவாங்க, கபம் இருந்தா அதுக்கு நல்லது. துளசிக்கு இல்லாத மகத்துவமே கிடையாது. அதே மாதிரி ஒரு டீஸ்ட்ரெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செடி. அப்போ இந்த துளசி நீங்க வாங்கி என்ன பண்றீங்க, மகாலட்சுமியோடைய அம்சமாக இருக்கிறதுனால இந்த காலத்துல அம்பாளை வீட்டுக்குள்ள நீங்க அழைக்கிற மாதிரி துளசியை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து அம்பாளை வீட்டுக்குள்ள அழைத்து நீங்க உங்களுடைய பூஜை அறையில வச்சு துளசிக்கு அழகா சந்தனம் குங்குமம் வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. மகாலட்சுமி அம்சமா இருக்கக்கூடிய துளசி நம்மளுடைய வீட்டுக்கு எல்லா விதமான நன்மைகளை தரணும் அப்படின்னு அம்பாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமா இந்த மார்கழி மாதம் நான் சொன்ன மாதிரி கோடிக்கணக்கான பலன்களை அள்ளித்தரும் ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதனால உள்ள நீங்க அம்பாளை கூட்டின்னு வந்து பூஜை பண்ணி அன்னைக்கே போய் வெளியில வச்சிடாதீங்க துளசிய. அடுத்த நாள் காலையில நீங்க என்ன பண்ணுங்க, நான் சொன்ன மாதிரி காலையில பிரம்ம முகூர்த்த நேரம் முடிஞ்ச உடனேவே அந்த துளசி உள்ளேந்து எடுத்துட்டு போய் நீங்க வீட்டு வாசல் ஒரு துளசி மாடமோ நீங்க எப்படி வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த துளசியை போய் வெளியில வச்சு பிரதட்சணம் வந்து மனசார அம்பாளை வேண்டி நமஸ்காரம் பண்ணுங்க. இது பண்ணா என்ன பலன் அப்படின்னா, முக்கியமான விஷயம் ஒண்ணு, உங்களுடைய மொத்த வீடியே காப்பாத்துவாள் மகாலட்சுமி. ஒரு காக்கும் தெய்வம். அந்த வீட்டுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி வெளியில அம்பாள் இருப்பா. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்களுடைய வீட்டுல யாருக்காவது பயம் இருந்தது அப்படின்னா அந்த பயத்தை போக்குவாள் அம்பாள். ஏன்னா முக்கியமா அம்பாள் வந்து இந்த நம்பிக்கை தரக்கூடியவள். அப்போ அந்த நம்பிக்கை வரும். மூணாவது விஷயம் செல்வம். பணம் குறைவாக இருக்குங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்பிக்கையோட இந்த மார்கழி மாதத்துல துளசி வாங்கி வைங்க, செல்வத்திற்கு குறைவே இருக்காது. இது உண்மையாகவே மகாலட்சுமி உங்க வீட்டுல இருந்து உங்களை சந்தோஷமா பார்த்துப்பா. இந்த மார்கழி மாதம் முக்கியமா தினம் விளக்கேற்றி வாசல்ல கோலம் போட்டு அம்பாளை தினம் வழிபடுங்க. திருப்பாவை திருவெம்பாவை தவறாம கேளுங்க. இந்த மாதத்துல நீங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு அது நிறைவேறும். இந்த வழிபாட்டுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணலாம். அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தரேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.